நான் எங்கேருந்து என்னுடைய வாழ்க்கைக்கான கதைகள் எடுத்தேன்னா, நான் வந்து அண்மையில் ஒரு கூட்டத்தில் பேசினேன். எனது இலக்கிய ஆசான்கள் யார்? என்னுடைய இலக்கிய ஆசான்கள் வள்ளுவரா, கம்பரா, இளங்கோவடிகளா, சீத்தலை சாத்தனாரா, நக்கீரனா, பாரதியா, பாரதிதாசனா, இன்னைக்கு பேச போகிற நவீன இலக்கியவாதிகளா அப்படின்னா இவங்க இல்லை. இல்லை ஆப்பிரிக்க இலக்கியமா, அமெரிக்க இலக்கியமா, இதெல்லாம் இல்லை. என்னுடைய வாழ்க்கை தான் என்னுடைய இலக்கியம். என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கான இலக்கிய ஆசான். என்னுடைய வாழ்க்கையிலிருந்து தான் என்னுடைய கதைகள் உருவாகி வருது. நான் வாழ்கிற சமூகத்திலிருந்து தான் என்னுடைய கதைகள் உருவாகி வருது. என் தெருவில் வாழ்கிற, என் வீட்டில் வாழ்கிற, என் ஊரில் வாழ்கிற ஜனங்க தான், அது அவங்க படுற கஷ்டம்தான், அவங்க அழுகுற கண்ணீர் தான், அவங்க சிரிக்கிற சிரிப்பு தான், அவங்க செய்கிற வேலை தான் என்னுடைய கதைகளாக இருக்குது. இவங்க தான் என்னுடைய இலக்கிய ஆசான்கள். குறிப்பாக என்னுடைய இலக்கிய ஆசான்கள் நான் சொன்னேன்னா, நான் முத முதல்ல 6வது படிக்கிற காலத்தில் ஒரு அம்மா வந்து, பையன் ரொம்ப வேலை நல்லா செய்கிறான், பொறுப்பாக இருக்கு. நான் கூலி வேலைக்கு ஒரு டைம் போயிருந்தேன். இப்போ கூலி வேலைக்கு போகும்போது ஒரு வல்லம் சோளம், அந்த ஒரு வல்லம் சோளத்துக்காக நான் வந்து எள்ளு கட்டு தூக்கு போயிருந்தப்போ அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, இந்த பையன் ரொம்ப சின்ன பையனாக இருந்தாலும் நல்லா வேலை செய்கிறான் அப்படின்னு சொன்னது இல்லாமல் என்கிட்ட வந்து, உனக்கு ஒரு வருஷத்துக்கு 2 மூட்டை சோளமும் தீபாவளி பொங்கலுக்கு ஒரு வேட்டி துண்டும் தரேன், நீ எங்கள் வீட்டுக்கு பண்ண வேலைக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அந்த அம்மா என்னுடைய இலக்கிய ஆசான். ஒருபோதும் நான் மறுக்க போகிறதில்லை. அவங்க என்னை அவமானப்படுத்த நான் ஒருபோதும் கருதலை. அவங்க தான் என்னுடைய இலக்கிய ஆசான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஊரில் நான் இது 6, 7, 8ஆம் வகுப்பு படிக்கும்போது என்னை ஒரு மாட்டு கொட்டாயில் உட்கார வச்சு சோறு போட்ட ஒரு அம்மா இருக்குது. அந்த இலையை எடுக்கும்போது அந்த இலையிலேருந்து ரசம் ஒழுகுச்சு கீச்சிக்கிட்டு. இப்போ அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, சோறு திங்க கூட தெரியல போகிறேன். அந்த அம்மா என்னுடைய இலக்கிய ஆசான். என்னுடைய வகுப்பில் என் பக்கத்தில் உட்காராம தீட்டு ஒட்டிக்கணும் இடத்துல போய் உட்காந்தான் பார்த்தீங்களா, அந்த பையன் என்னுடைய இலக்கிய ஆசான். என் மேலே தோளில் ஒரு பையன், இன்னொரு ஜாதி பையன் தோளில் கை போட்டப்போ வா அவங்க அப்பாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போனான் இல்லையா சண்டை போட்டு, அவன் என்னுடைய இலக்கிய ஆசான். அம்மா ஒன்னாத்தி வந்திருக்கேன், சோறு போடுங்க அப்படின்னு அந்த சொல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சொல் தந்த ஒரு கதை தான் கோவேறு கழுதைகள். அதே மாதிரி செடல், உங்க காசு கொடுங்க சாமின்னு 5 ரூபாய்க்கு என்னுடைய காலில் வந்து கும்பிட்டப்போ செடல் உருவாச்சு. அந்த செடல் என்னுடைய இலக்கிய ஆசான். அம்மா வண்ணாத்தி வந்திருக்கேன் சோறு போடுன்னு சொன்ன இந்த ஆரோக்கியம் என்னுடைய இலக்கிய ஆசான்.